திருச்சி சூர்யா சிவாவை ஒரு பத்து நாள் குடிக்காம முத இருக்க சொல்லுங்க, அப்புறம் உளர சொல்லுங்க. நெத்தியில விபூதி அதை விபூதி பூசிட்டால இதுக்கு மதம் மாதிரி வருஷம் என்னாச்சு தெரியுமா? அந்த லவ் மேட்டர்ல பொண்டாட்டியை கூட்டிட்டு போனது, அதனால தான் வீட்டை விட்டு துரத்தி விட்டது. சூர்யா எது சிவா வந்து எதுக்கு இவரை துரத்தி விட்டாரு? இவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்கு விரட்டி விட்டாரு மகனை? அது விருப்பத்துக்கு மாறா கல்யாணம் பண்ணிட்டு ஓடல, அது கிறிஸ்தவ பண்ணி அதை கிறிஸ்தவ முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டாரு, அதோட போயாச்சு. அதோட போய் ஒழிய வேண்டியது தானே. நீங்க கரண்ட் விலையே கூட்டுங்க, பால் விலையே கூட்டுங்க, என்னத்த விலையும் கூட்டுங்க, நான் வந்து அதை கேட்க முடியாதுல்ல. அப்படிதான் எல்லாரும் அப்படித்தானே இருக்காங்க. என் திருமாவளவன் மட்டும் பொங்கி எழுந்துட்டாரா? அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே அதானே இருக்காங்க. முத்தரசன் என்ன சொல்றாரு? அது வந்து மோடி தான் காரணம் கிடையாது. இங்க எவனுக்காவது குழந்தை பிறக்கட்டாலும் என்னமோ மோடி தான் காரணம்னு சொல்லுவாங்க. அந்த ரேஞ்சில் இவங்க போயிட்டு இருக்காங்க. கூட்டணி அந்த அளவுக்கு இருக்கு, தோழமை அந்த அளவுக்கு சுட்டுதல் பண்ணுது, வேற வழி இல்லைல்ல. மின்சார வாரியம் யாரு தமிழக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு, மாநில கட்டுப்பாட்டில் இருக்கு. மாநிலம் தான் அதில் முடிவு பண்ணணும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு. நீங்க வா உங்களை வெளியே பூட்டி விட்டுட்டு ஏன் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்னாடி கூட்ட வேண்டியதானே? அதே நீங்க kamaraj பிறந்த அன்னைக்கு கூட்டிட்டு அடங்க, karunanithi பிறந்த அன்னைக்கு இந்த மாதிரிலாம் விலை உயர்வு அதெல்லாம் பண்ண வேண்டியதானே? சிறப்பாக இருக்கும்ல. கேடு கெட்டவங்க இவங்க. அதாவது குடிகாரனை குடிகாரன் நீ சொல்லாதேன்னு சொல்றாங்களே, குடிகாரன் நீ குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்கள்னு சொல்லணும்னு சொல்லுது இந்த அரசாங்கம். ஒரு அமைச்சர் உட்கார்ந்து அது பேசிட்டு இருக்காரு. குடிகாரனா பார்த்து அவன் குறைக்கணும், நாங்கெல்லாம் ஒன்றும் குறைக்க மாட்டோம், நாங்கள் tasmac குறைக்க மாட்டோம்னு அறிவிக்கிறாரு. tasmac மூடுவோன்னு சொல்லிட்டு வந்தவங்க, மது விலக்கை அமுல்படுத்துவோம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணவங்க இன்னைக்கு வந்து இருந்துட்டு நாங்க வந்து தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லலையே, தர்மபத்தினி kanimozhi சொல்லுது. இந்த இதெல்லாம் அட்வான்ஸா போயிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த பார் கோடு இருக்கு பாத்தீங்களா, அது மட்டும் tasmac ல வைக்க மாட்டாங்க. அங்கதான் இருக்கு சூத்திரமே. நீங்க அங்க அதை வச்சு இந்த பணம் அத்தனையும் வந்து அக்கௌண்டபிள்ல வந்துட்டு அப்படின்னா ஒரு பைசா கொள்ளையடிக்க முடியாது. Edapadi ஆயுள் உயிரோட இருக்கிறது வரைக்கும் நடக்கவே நடக்காது. இந்த இதை செய்ய மாட்டார். அவர் போக போறதும் இல்லை, நடக்கிறதும் இல்லை. யாரு இருந்தாலும் இல்லைன்றாலும் திமுக அதிமுகங்கிற மாபெரும் கட்சி இப்போ இருபது புள்ளி ஆறு சதவீதம் ஓட்டுக்கு கீழே மட்டரகமா வந்து நிக்குது. அடுத்த தேர்தலில் இன்னும் கீழே தான். அடுத்த தேர்தலில் அநேகமாக இவர் திமுக கூட நேரடியாகவே கூட்டணி வச்சிருவார், கவலைப்படாது.
IND Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்ப கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். IND Tamil நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
சார், இப்போ பாஜக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட திருச்சி சூர்யா வந்து தொடர்ந்து பாஜக மீது ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது பாஜக ஒரு நல்ல கட்சி அல்ல அப்படின்னா இந்த ஈர புண்ணாக்கு எதுக்கு வந்து பாஜகவில் வந்து முதல் சேர்ந்துச்சு? திமுக தான் உலகத்திலேயே உயர்ந்த கட்சி அப்படின்னா இது திமுக எங்க அப்பா இருந்த அந்த கட்சி தானே, அதில் தானே இருந்தார். இவர் யாருங்க? முத சூர்யாவை வெட்டி விடுங்க, திரு அதை சிவாவை வெட்டி விடுங்க, சூர்யான்னு ஒரு ஆளே கிடையாது. அதானே உண்மை.
அப்புறம் வந்து பாஜகவில் இதுக்கு வந்தார். பாஜக ஒரு நேர்மையான கட்சி, ஒரு நல்ல கட்சி. பாஜக Annamalai ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியாக இருந்தவர், ஒரு திறமையான ஒரு நபர். இந்திய த இந்தியா முழுக்க அவரை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. தமிழக மக்கள் எல்லாருமே கொண்டாடுறாங்க. அப்படிங்கிறதுனால தான் இவருங்க வந்தார். இதுக்கு முன்னாடி என்ன, இதுக்கு முன்னாடி வேற பாஜகவில் வேற எல்முருகன் இருக்கும்போது வந்து BJP யில் சேரவா செய்தார் இல்லையே. நான் Annamalai க்கு தான் அண்ணனுக்காகத்தான் வந்தேன் Annamalai. இன்னொன்றுங்க, எவன் ஒருத்தன் அதை கூட இருக்கிறது வரைக்கும் ஒரு இதை பேசிக்கிட்டு வெளியே போன உடனே அந்த தாறு மாறா பேசுகிறான்ல, அவன் மனுஷனே கிடையாது. அது இது ஒரு குன் குடிகாரன் வேற. திருச்சி சூர்யா சிவாவை ஒரு பத்து நாள் குடிக்காம முத இருக்க சொல்லுங்க, அப்புறம் உளர சொல்லுங்க. குடிச்சுக்கிட்டு போவ அவன் அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் மோடியை திட்டிட்டு இருக்கக்கூடிய ஆள் இருக்கக்கூடிய ஆள் வந்து நக்கீரன் கோபால். அந்த நக்கீரன் பத்திரிகையில போய் இவன் வந்து பேட்டி கொடுத்து, அதுக்கு யூடியூப் சேனலில் வந்து பேட்டி கொடுத்துட்டு, அது எதெல்லாம் வந்து BJP க்கு Annamalai க்கு இல்லை மோடிக்கு எதிரானதோ அந்த இதில் போய் இருந்துட்டு அது போனால் அப்படி தான் பேசணுங்கிற மாதிரி அதுலேயும் ஒரு நாகரிகம் இருக்கணும்ல. அப்போ பாஜகவை இன்னைக்கு திட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ பாஜகவில் எதுக்கு வந்து சேர்ந்தீங்க? ஒரு பாஜக ஒன்றுக்குமே லாய்க்கு இல்லாத, இப்பவும் பாஜக நேர்மை இல்லாத கட்சின்னு சொல்ல முடியல. ஆனால் Annamalai வந்து அங்கே சொத்து சேர்த்துருக்காரு அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு அலையிறாரு சூர்யாங்கிற இந்த குடியாரன்.
இல்ல சார், அது மட்டும் இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா இப்ப Annamalai மூன்று வருடத்துல வந்துட்டு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து வந்துட்டு வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல்.
அந்த ஆதாரத்தை கொண்டு போய் நேரவே முதலமைச்சர், இவங்க திமுக தானே, இவங்க கட்சி தானே, நேரவே முதலமைச்சர்கிட்ட கொடுத்து உடனே அதுக்கு ஒரு விசாரணை வச்சு உடனே அதை அவரை தூக்கி உள்ள போட வேண்டியது தானே. அவர் மூன்று வருஷத்துல ஒரு ஆயிரம் கோடின்னு, சரி நான் கேட்குறேன், ஆயிரம் கோடின்னா இவர் கூட தானே இருந்தார். இவர் எத்தனை எவ்வளோ சில நூறு கோடியாவது இவர் சம்பாதிச்சிருப்பார்ல. திருச்சி சூர்யா சிவா நூறு கோடியாவது சம்பாதிச்சிருக்க மாட்டார்?
தனக்கு அந்த மாதிரி எதுவும்
நூறோ இரநூறோ முந்நூறு கோடியோ சம்பாதிச்சிருக்கணும்ல. ஏன் அதான் அது உண்மை தானே. அது அவர் ஆயிரம் கோடி சம்பாதிச்சா இவருக்கும் கூடவே தானே இருந்தார். ஒவ்வொரு மணல் கடத்தல் எல்லாம் திருச்சியில் மையம் அப்படி தான் பெரிய லெவலில் நடக்குது அந்த மாஃபியா. அதில் அப்போ இவருக்கும் பங்கு வந்திருக்கும் தானே அப்படின்னு எடுத்துக்கிட்டோமே. அவ்வளவும் கடைந்தெடுத்து அயோக்கியதனம். அதாவது ஒருத்தரை வேணும்னா நாங்கள் இப்படியெல்லாம் பேசுவோம், வேண்டாம்னா இப்படியெல்லாம் பேசுவோம். அது தேசியவாதிக்குள்ளது. முத இவன் இந்த குடிகாரனெல்லாம் முதல் கட்சி BJP சேர்த்ததே தப்புங்க என்கிட்ட கேட்டால். அதுவும் கேட்டு சேர்த்து, அதுவும் இல்லாமல் இவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதுவும் இல்லாமல் இவருக்கு வந்து இவர் எப்பெல்லாம் Annamalai யை போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்பெல்லாம் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவ்வளோ தூரம் பண்ணியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. தேவையில்லாத ஒரு இது. இன்னொன்று பாருங்கள், நெத்தியில் விபூதி அதை விபூதி பூசிட்டாலே இதுக்கு மதம் மாதிரி வருஷம் என்னாச்சு தெரியுமா? அந்த லவ் மேட்டரில் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போனது, அதனால தான் வீட்டை விட்டு துரத்தி விட்டது. சூர்யா இது சிவா வந்து எதுக்கு இவரை துரத்தி விட்டாரு? இவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்கு விரட்டி விட்டாரு மகனை? அது விருப்பத்துக்கு மாறா கல்யாணம் பண்ணிட்டு ஓடணும். அது கிறிஸ்தவ பண்ணி அதாவது கிறிஸ்தவ முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டாரு, அதோட போயாச்சு. அதோட போய் ஒழிய வேண்டியது தானே. அப்புறம் எதுக்கு இப்போ வந்து நான் ஒரு இந்துங்கிற மாதிரி காணிச்சிட்டு விபூதி பூசிட்டு, அது இந்த ஸ்டுடியோவுக்கு வந்தால் மட்டும் அதுக்கு இந்த பாக்கெட்டில் வச்சுட்டு நிறைய பூச வேண்டியது. அப்புறம் வந்து ஊரில் தண்ணி அடிக்கும்போது இல்லை கோயில் குளம் போகிறது கிடையாது, அந்த மாதிரி வேற எந்த இதுவும் கிடையாது. அப்போ இது என்ன பழக்கம்? இது இது ஒரு நடிப்பு. நான் வந்து இப்போ சீமான் திடீர்னு வந்து நெத்தியில் குங்குமத்தோடு அலைய ஆரம்பிக்கிறாரு. இந்த ப்ரெஸ் மீட் வரணும்னா குங்குமத்தை பூசிட்டு வந்துடுவார். இல்லை திடீர்னு ஏதாவது கோயிலுக்கு போக ஆரம்பிக்கிறாரு. என்னது, நீ கிறிஸ்தவனே உலகத்துக்கே தெரியும், கிறிஸ்தவனா வாழ்ந்துருப்பாங்க. அதை ஏன் நீங்கள் அது விஜயும் அதே மாதிரி தான், நடிகர் விஜய் அந்த போ அது வந்து ஜோசப் விஜய், அதை எதுக்கு நீங்கள் மறைக்கணும்? அது வந்து தமிழக வெட்டி கழகம் ஆரம்பித்த உடனே லெட்டர் பேடில் ஜோசப்பை தூக்கிட்டு வெறும் விஜய். அதுக்கு முன்னாடி பழைய லெட்டர் பேட் எடுங்க, ஜோசப் விஜய். இப்போ வந்து வெறும் விஜய். அப்புறம் நெத்தியில் வந்து குங்குமம் வச்ச ஃபோட்டோ எதுக்கு? இந்துக்கள் இழிச்சவங்க, அவங்கள ஏமாற்றணும்னா இது தேவைங்கிற மாதிரி தான். அதுதான் சூரிய சிவா. இந்த ஆளுக்கு வந்து இந்த ஆளு கிறிஸ்தவன், கிறிஸ்தவ முறைப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு, அந்த மாதிரி போக வேண்டியதுதானே. அதுக்கு பிறகு எதுக்கு நெத்தியில் ஒரு இது விபூதியை பூசிக்கிட்டு நானும் வந்து இந்து தாங்கிற மாதிரி யாரும் கே கேட்கவே இல்லையே. யாரும் இந்துவா கிறிஸ்டியன்னு கூட யாரும் கேட்கவே இல்லையே. அந்த மாதிரி தானே போச்சுது. ஆனால் நீங்கள் எதுக்கு இந்த இதை பூசிட்டு அலையிறீங்க, அங்கே வந்து வச்சுட்டு அலையிறீங்க? ஒரிஜினலாக நீங்கள் அந்த வழிபாட்டில் இருந்திருந்தா பரவாயில்ல, அவ்வளோதான் சார். அதாவது பித்தலாட்டம், மோசடி, இதெல்லாம் வந்து ஒரு அதாவது நேற்று வரைக்கும் Annamalai கூட இருந்து Annamalai அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்த முதல் நாளும் வந்து Annamalai யை வந்து ஆக சிறந்த தலைவர் அவர் அப்படிலாம் சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து Annamalai வந்து சரியில்லை சரியில்லைன்னா என்ன, அவர்கிட்ட என்னென்ன ஆதாரம் இருக்குது? அது இன்னொரு காரணம் இருக்குது. இதுக்கு காரணம் வந்து திரு Annamalai ஐபிஎஸ் தான். இந்த மாதிரிப்பட்ட உதவாக்கரைகள் வந்து வெளியே என்னத்தையாவது குடிகாரன்லாம் வந்து ஏதோ குடிச்சிட்டு உளரும் போது டிஃபமேஷன் கேஸ் போடலாம். அவருக்கு தெரியும், சட்டமெல்லாம் தெரியும். ஒரு பிடிச்சி போட்டு நீங்கள் வந்து நேரே கோர்ட்டு படி போய் ஆர்எஸ் பாரதிக்கு போட்ட மாதிரி திருச்சி சூர்யா சிவாவுக்கு நீ போட்டு கோர்ட்டில் கொண்டு சப்மிட் பண்ணிட்டு ஆதாரம் இருக்குன்னு சொன்னால ஆயிரம் கோடி இருக்குன்னு சொல்ல, இது கல்யாண சுந்தரம் இந்த மாதிரி கூறு கட்டணம்லாம் என்னத்தெல்லாம் உளறிட்டு கிடக்குன்னு நேரே கொண்டு போட்டிங்கன்னா கோர்ட்டில் வந்து அது பிறகு அவங்க அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ண போகிறாங்க. இதை செய்யாமல் அவர் வந்து சரி கடந்து போயிட்டு இருக்கார்ல. அவர் பொதுவாகவே Annamalai ஐபிஎஸ் அது ஒரு பெரிய குறைபாடு தான். அவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்கிறார். அவருக்கு நிறைய வேலை இருக்குது. அவர் இவங்களுடைய நோக்கமே அவரை வந்து நம்ம பக்கம் இழுக்கணுங்கிற நோக்கம் தான். அது கல்யாணராமராக இருந்தாலும் சரி தான், எஸ் வி சேகராக இருந்தாலும் சரி தான், காயத்ரி ரகுராமா இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா இன்னைக்கு போனால் இந்த சூர்யாவாக இருந்தாலும் சரி தான். இவங்க நோக்கமே என்னென்னா இவங்க பக்கம் Annamalai இழுத்து விட்டுட்டா அவருடைய டைமை இதுக்கு செலவு பண்ணுவார்ல, இவங்களையே பதில் சொல்லிட்டு இவங்களுக்கே ஏதாவது சொல்லிட்டு இது சம்மந்தமாகவே பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னா அவர் மெயின் இலக்கை வந்து அச்சீவ் பண்ண முடியாமல் போகும். அதை கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது அது அவருக்கு தெரிஞ்ச தெரியும். அதனால அது கண்டு நாய் குலைக்கிறது, நாய் குலைச்சி நேரம் முடிய போகிறது இல்லை, கோழி கூணாதான் நேரம் முடியும். அதனால நாய்கள் குலைச்சிக்கிட்டே கிடக்கும். அதை ஏன் கவலைப்படணும்னு Annamalai நினைக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு ரெண்டு இதை போட்டு வைக்கலாம். பால் கனகராஜிட்ட சொல்லி இந்த மாதிரிப்பட்ட நாதாரிகளுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு கேஸ் எங்கன்னா போட்டு விட்டா விட்டா அப்புறம் கோர்ட்டில் வந்து பதில் சொல்லுங்க ராஜான்னு சொல்லிட்டு அதை அதை ஒன்று செய்யணும், ஒன்று செய்யணும். இந்த இழிவுபடுத்தி பேசுறது, உண்மை இல்லாத தகவல்களை சொல்கிறது, அதுக்கெல்லாம் செய்தால் தான் இது சரியாக இருக்கும். அவர் என்னமோ செய்யலை, அதை ஒரு அட்வான்டேஜாக இவங்க எடுத்துக்கிறாங்க. இதை இதை வேற யாருக்கு மேலேயாவது குற்றச்சாட்டு தான் இன்னைக்கு கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போயிருப்பாங்க. அப்போ வந்து அதுவும் அபாண்டமா ஆயிரம் கோடி இருக்குது, ஆயிரம் கோடி இருக்குன்னா உங்க உடனே நீங்கள் திமுகவில் தான் எப்போ எப்போன்னு அதாவது Annamalai அவர்கள் வந்து பத்து வருஷமா கர்நாடகத்துல போலீஸ் அதிகாரியா வேலை பார்த்தாருன்னு சொல்லி அங்க ஏதாவது ஒண்ணு கிடைக்குமான்னு தோண்டிட்டு தெரிஞ்சாலுதான் மு மு க ஸ்டாலின்காரு. ஏதாவது ஒண்ணு கிடைக்குமா? இவங்க கூட்டணி ஆட்சி தானே இப்ப நடக்குது. அதனால அங்க இருக்க காங்கிரஸ் ஆட்சி மூலமா பழைய ஃபைல் எல்லாம் துறவி எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன ஆதாரம் சிக்காதா அதை வச்சு நம்ம பண்ணலாம்னு சொல்லி என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாங்க, நடக்கவே இல்லை. இருந்தா தானே வரும். அங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாருன்னா வரும். அப்படி ஒரு அப்பழுக்கற்ற ஒரு மாமனிதர் தமிழகத்துல மீண்டும் kamaraj ஆட்சி இவர் மூலமாக தான் வருங்கிற நம்பிக்கை மக்கள் பெற்றதே Annamalai ஐபிஎஸ் மூலமாக தான். Annamalai வந்த பிறகுதான் தமிழகத்துல இளைஞர்கள் எல்லாம் Annamalai பக்கம் போயிருக்காங்க. பாஜகவுக்கு வந்த பல பல கட்சிகள்ல சார்ந்தவங்க Annamalai க்காக பாஜகவுக்கு வந்தவங்க, பாஜகவுக்காக Annamalai இல்லை, Annamalai க்காக பாஜகவுக்கு வந்தவங்க. பெண்கள் அரசியல் இதை பத்தி எந்த புரிதலும் இல்லாதவங்க எல்லாம் அரசியலை கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சதே Annamalai யினால. Annamalai யினால Annamalai க்காக அதுக்குள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு இப்போ வந்து பாஜக மேல ஒரு ஒரு விசுவாசமா இருக்காங்க. இதுதான் ஒரிஜினல் நிலவரம். இதை இந்த நேரத்துல இந்த மாதிரி எதிரிகள் உருவாகிறது, அவங்க எல்லாம் இந்த மாதிரி பேசுறது பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் பொதுவாக நான் ஏற்கனவே சொன்னதுதான், இந்த நாய் குலைச்சி ஒன்றும் நேரம் விடிய போவதில்லை, நாய் குலைச்சிட்டே இருக்குன்னு சொல்லி கண்டுக்காம நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறதா சரியா இருக்கும். Annamalai ஐபிஎஸ் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
Annamalai வந்துட்டு பத்தாயிரம் கோடிக்கு சொத்து, அவங்க மனைவி வந்துட்டு லண்டன்ல வந்துட்டு I T company வச்சு நிறுவிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் இப்போ வந்துட்டு அவர் Annamalai ரீசெண்டா வந்துட்டு லண்டனுக்கு படிக்க போறதா கூட ஒரு தகவல் வந்துச்சுங்களா? அவர் போக மாட்டாரு, அங்க போயிட்டாருன்னா அவரோட மச்சான் இங்க வந்துட்டு கைது செய்யப்படுவார், அதனால போக மாட்டார் அப்படின்னு சொல்லி அவர் மீது சொல்லியிருக்காரு.
ஏன் இந்த போலீஸுக்கு திராணி இல்லையோ? அவர் இருக்கும்போது அப்போ பயமா? Annamalai க்கு மேலே அவ்வளோ பயமா? அவர் இப்போ வந்து போலீ போலீஸ் ஆஃபீஸராக இல்லையே, கைது பண்ண வேண்டியது தானே. இதில் என்னத்த இருக்குது? ஒன்றும் கிடையாது சார். Annamalai ஐபிஎஸ் வந்து அங்கே படிக்க போகிறோன்னு சொன்னது உண்மை, அவருக்கு பெர்மிஷன் கொடுத்தது உண்மை, இது அவரை தேர்வு செய்தது உண்மை. முக்கியமாக திமுகல இருந்து காங்கிரஸ்ல இருந்து ஒரு களவாணி பயிலையும் கூடாமல் பாஜகவில் திரு Annamalai ஐபிஎஸ்ஸை கூட்டிருக்காங்கல்ல, அது ஒரு பெருமையான விஷயம் தான் அது. அதில் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு அவர் படிக்க போகிறதா இருந்தது, இது எல்லாமே உண்மை. ஆனால் இவர் அங்கே போனார்னா நாலு மாதம் இங்கே ஒரு தேக்கம் வருங்கிறது உண்மை. அதனால இவங்க வந்து நான் என்னட்ட கேட்டால் இவர் அங்கே போய் படித்தாலும் அங்கேருந்து பண்ண முடியும் தான், அதனால எதுக்குன்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது வந்து அரசல் புரசலாக வெளியே தெரியுது. இந்த புண்ணாக்கு மாடனுக்கு அது தெரிஞ்சு போச்சு, குடிகாரனுக்கு. அதனால உடனே இதை ஒரு பாயிண்டாக எடுத்து வச்சு அவர் போகமாட்டார். ஏன்னா இவங்க நோக்கமே போகணும். திமுகவினுடைய விருப்பம் என்ன? Annamalai எப்படியாவது இங்கேருந்து போகணும், அதுக்கு ஒரு போயிடணும். போயிட்டு அங்கே ஒரு ஆள் இந்த தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி யாரையாவது ஒரு ஆளை கொண்டு போய் பழையபடி வைப்பாங்க. வச்சுட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதாவது பாஜக இதுக்கு மேலே வளராத அளவுக்கு இருக்கலாம், நாம் இங்கே கொள்ளையடிச்சா யாரும் கண்டுக்காமல் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது இப்போ நடக்காமல் போகுதுன்னு சொன்ன உடனே அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு சந்தர்ப்பம் வர்றதுனால இவங்களுக்கெல்லாம் வந்து சூர்யா மாதிரி இப்போ வந்து அண்ணா திமுகவிலையும் இல்லை இந்த ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கில் இருக்கிறதுனால திமுகவினுடைய என்னென்னலாம் வந்து பேசணுமோ திமுக அதெல்லாம் இவருக்கு வாயினால பேசுறதுக்கு எடுத்து கொடுத்துட்டு நீ பேசு, அப்புறம் ஃபுல்லு வீட்டுக்கு வந்துடும், குடிச்சிட்டு அப்படியே மட்டையாயிடலாம். இதை இதை தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க, வாங்கி ஊத்துறாங்க, அவன் வேலையை செய்துட்டு இருக்காரு அந்த ஆள். இதை இவர் மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு பேரும் இதே வேலையை தான் செய்கிறாங்க. அதனால இந்த ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி ஐயாயிரம் கோடியெல்லாம் இருக்குன்னா நீங்கள் ஆதாரத்தை கொண்டு ஆதாரத்தை இப்போ உடனே எடுத்துக்க, அதான் ஆதாரம் என் கையில் இருக்குன்னு தானே சொல்லுங்க, நேரே கொண்டு போய் கொடுத்தா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே.
ஆதாரம் கையில் இருக்குன்னா நீங்கள் நேராக எடுத்து கொடுத்தா முடிஞ்சு போச்சு. மு க ஸ்டாலின் கையில் தான் எல்லா இதுவும் இருக்குது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு உடனடியாக அவங்க கைது பண்ணிட்டு போயிடுவாங்க. பேத்தலுங்க, சுத்த பேத்தல் இதெல்லாம். அதாவது வந்து அங்கே இருக்கிறது வரைக்கும் இருக்க வேண்டியது, அப்புறம் வெளியே வந்து நின்று குறை சொல்ல வேண்டியது. அப்போ அங்கே இருக்கும்போதே குறை சொல்லியிருக்கலாமே. நீங்கள் வந்து இவர் இதை பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, நான் ரொம்ப ஜென்யூனான குடும்பத்தை சேர்ந்தவன், ஒரு நேர்மையான திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற அந்த திராவிடிய கழகத்திலிருந்து வந்தாலும் நாங்கள் எல்லாம் ரொம்ப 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 அதாவது ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க, அதனால் நாங்கள் நாங்கள் வந்து இதை ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அங்கேயே அப்பயே சொல்லியிருக்கலாமே, சுட்டி காணிக்கலாமே. இப்போ அதனால் ஒரு மனிதனுடைய அழகு, நீங்கள் அங்கே இருக்கும்போதே இது தப்புன்னா தப்புன்னு சொல்லி சொல்லணும்ல. அந்த திராணி இல்லைல்ல உங்களுக்கு. தப்பு இருந்தால் தானே சொல்லுவீங்க. இப்போ நீங்கள் அவரை ஏதாவது வசைப்பாடணும், குறை சொல்லணும், அதுக்கு ஒரு நிறைய மேடைகள் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாங்க, நிறைய சேனல்காரன் கூப்பிடுறான், நல்லா கவனிக்கிறாங்க, நீங்களும் அதுக்கு தகுந்தவாறு பேசிட்டு தெரியுறீங்க. அதனால் பேசிட்டோம், கொஞ்ச நாள் பேசுறேன் சார், அவர் பழைப்பு நடக்கட்டும் சார், விடுங்க சார்.
இப்போ மின்கட்டண உயர்வு வந்துட்டு அதிகரிச்சிருக்கு சார். திமுக ஆட்சி மூன்றாவது முறையாக வந்துட்டு மூணு வருஷத்துல மூன்றாவது முறையாக அதிகரிச்சிருக்கு. முன்னதாக கமல்ஹாசன் அவர்கள் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உயர்த்தும் போதே வந்துட்டு ஒரு அறிவிப்புலாம் சொல்லியிருக்காரு சார். ஷாக் அடிக்கும் மின் கட்டணம் ஏழை எளிய குடும்பங்களுக்கு எதற்காக அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு அப்பவே திமுக மீது. இப்போ வந்துட்டு மௌனம் இருக்காரு, எப்படி பாக்குறீங்க சார்?
அவன் இப்போ வந்து அவருக்கு அங்கே கட்சியை கொண்டு போய் க அங்கே அண்ணா அறிவாலயத்தில் அடகு வச்சாச்சு. அப்புறம் அவர் அதுக்கு தக்கவாறு தானே பண்ணி ஆகணும். வேற இப்போ வந்து இந்தியன் டூ ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ரிலீஸ் பண்ணது யார் பண்ணுனான்னு நினைக்கிறீங்க? Red Giant. அப்புறம் படம் வேற ஓடலை. அப்புறம் இந்த நேரத்தில் ஏதாவது வாயை கொடுத்துட்டு நடந்தாருன்னா இங்கே ஏதாவது கள்ளக்கணக்கு எழுதி கொஞ்சம் காசு கொடுப்பாங்க, அதுவும் இல்லாமல் போயிடும். அதானே உண்மை, ஒரிஜினலான நிலவரம் அதானே. இது விக்ரம்னு ஒரு படம், படம் ஓரளவு பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஆனால் வந்து நானூறு கோடி வசூல் பண்ணியிருக்கோம்னு சொன்னால் அது எப்படி சாத்தியப்படும்? தமிழகத்தில் நானூறு கோடி வசூலாச்சுன்னு சொன்னோம். தமிழகத்துக்கு கும்மிடி முடி அந்த பக்கம் ஓடலை சார், தமிழகத்தில் மட்டும்தான் ஓடிச்சுது. ரைட்டு, ஒரு அளவுக்கு ஓடிச்சுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓடலை அப்படின்னு பத்தொம்பது சொல்ல முடியாது, ஓடிச்சு, பரவாயில்ல, நல்லா பரவாயில்லங்கிற ஒரு ரிப்போர்ட்டாக கிடைச்ச ஒரு படம் தான் வந்து விக்ரம். ஆனால் அந்த படத்துக்கு இவங்க கணக்கு வந்து நானூறு கோடிக்கு மேலே காணிச்சிருந்தாங்க. அது எப்படி சாத்தியமாச்சுது? சாத்தியமில்லை. அப்படின்னா ஒரு நூறு கோடி நூற்றம்பது கோடிக்கு ஓடின படத்துக்கு நானூறு கோடின்னு கணக்கு எழுதி பிளாக் எல்லாம் ஒயிட்டாக மாற்றிக்கிட்டாங்கிறதான உண்மை. அதே மாதிரி இப்போ இந்தியன் டூர்லேயும் ஒரு கணக்கு சொல்லுவாங்க பாருங்கள், நாலு நாள் கழிச்சு இவர் இதாக வாயை விட்டாருன்னா அது சொல்லாமல் போயிடுவாங்க. ஏன்னா இது பெரிய ப்ராஜெக்ட், இது அது விக்ரம்னுங்கிறது ஒரு சின்ன ப்ராஜெக்ட், இது ரொம்ப பெரிய ஒரு பட்ஜெட்டில் எடுத்த படம். அப்போ இதுக்கு ஒரு பெரிய இதை பண்ணணும். இனிமேல் அவங்க தான் ஏதாவது பார்த்து ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய லெவலில் க உலகநாயகன் இருக்கார். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி நீங்கள் கரண்ட் விலையே கூட்டுங்க, பால் விலையே கூட்டுங்க, என்னத்த விலையும் கூட்டுங்க, நான் வந்து அதை கேட்க முடியாதுல்ல. அப்படி தான் எல்லாரும் அப்படி தானே இருக்காங்க. என் திருமாவளவன் மட்டும் பொங்கி எழுந்துட்டாரா? அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே அதானே இருக்காங்க. முத்தரசன் என்ன சொல்கிறாரு? அது வந்து மோடி தான் இதுக்கு காரணங்கிறாரு. இங்கே எவனுக்காவது குழந்தை பிறக்கட்டாலும் என்னமோ மோடி தான் காரணம்னு சொல்லுவாங்க. அந்த ரேஞ்சில் இவங்க போயிட்டு இருக்காங்க. கூட்டணி அந்த அளவுக்கு இருக்குது, தோழமை அந்த அளவுக்கு சுட்டுதல் பண்ணுது, வேற வழி இல்லைல்ல. அந்த அடிப்படையில் தான் தோழமை சுட்டுதல்னு சொல்லலாம். யார் கமலஹாசன் வந்து இன்னைக்கு வந்து கண்டுக்காம இருக்க காரணம் அதான். அன்னைக்கு வந்து அவர் எதிராக ஒரு நிலைப்பாட்டில் இருந்ததுனால அன்னைக்கு பொங்கிட்டு கிடந்தார். இன்னைக்கு வந்து ஐக்கியமாயிட்டார். அதனால் வந்து மையத்தில் மையத்தை கொண்டு போய் அங்கே கலைச்ச சேர்த்தாச்சு.
ஐக்கியம் பண்ணிட்டாரு. அதனால அவர் இதுதான் செய்வார். வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும் அவர்கிட்ட? சந்தர்ப்பவாதம் தான், வேற என்ன.
இப்போ அதே போல கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கே பாலகிருஷ்ணன் வந்துட்டு மின்சார கட்டண உயர்வை வந்து திரும்ப பெற வேண்டும்னு சொல்லி அரசுக்கு வந்துட்டு வலியுறுத்தி இருக்காரு சார். இது தோழமையை தாண்டி வந்திருக்காருங்களா? இது பாராட்டக்கூடிய இதுதானே ஒண்ணு.
அங்கே ஸ்வீட் பாக்ஸ் வந்திருக்காரு சார், நீங்கள் ஒரு ஆள். அங்கேருந்து ஏதோ வ வரக்கூடியது வந்திருக்காது, தாமதமாயிருக்கும், வராதுன்னு சொல்ல முடியாது. அதாவது என்ன தெரியுமா சொன்னாங்க, திமுக காரங்க கொள்ளையடிச்சிட்டு இதை வந்து அந்த கீழ்மட்டம் வரைக்கும் உள்ள அந்த கம்யூனிஸ்ட் நிர்வாகிகள் வரைக்கும் கரெக்டாக பட்டுவாடா பண்ணுவாங்களாம். அது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் எடுத்து அதை வந்து மாதம் மாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. செந்தில் பாலாஜி இருக்கிறது வரைக்கும் அது ரொம்ப பெர்ஃபெக்டாகவே நடைமுறையில் இருந்துச்சான் கொ கொங்கு மண்டலத்தில். இதெல்லாம் ஒரு தகவல். அதனால் இவங்க வந்து இப்போ ஒன்றும் கொடுத்துக்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க, கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. சும்மா பிச்சைக்காரனுக்கு பிச்சை போட்டுட்டே கிடக்க முடியுமா? அது ரெண்டு நாள் லீவ் விட்டுருப்பாங்க. அதில் இவர் இவருக்கு கிடச்சிருக்காது, எதுவும் வந்திருக்காது. அதனால இவர் வந்து கொஞ்சம் நாங்கள் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோன்னு சொல்ல மாட்டார், நாங்கள் கோரிக்கை தான் வைப்பாங்க. திரும்ப பெறணும், அவங்க திரும்ப பெற மாட்டாங்கன்னு தெரிஞ்சு தானே கோரிக்கை வைக்கிறாரு. இருபது ரூபாயிலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் யூனிட்டுக்கு கூட்டியிருக்காங்க. எவ்வளோ பெரிய இது! அன் ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கே போராட்டம் நடத்தின ஆள்கள் இவங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட்டினதுக்கே போராட்டம் நடத்தினவங்க. இன்னைக்கு வந்து ஒரு பைசா கூட்டினதுக்கே போராட்டம் நடத்தினவங்க. இது எப்படியெல்லாம் போராட்டி போராட்டி நடந்த கும்பல் இது. இன்னைக்கு பாருங்க, எல்லாம் வந்து ஏதோ மோடி வந்து இதை பண்ணிட்டாரு, மத்திய அரசினுடைய அழுத்தத்தினால தான் இவங்க கூட்டினாங்க. அழுத்தத்தில் இவங்க நல்லா கிழிச்சு தொங்க விட்டுருவாங்க. இவங்க மத்திய அரசின் அழுத்தத்தினால பண்ணணும்னு சில பேர் சொல்லிட்டாங்க எந்த கூட்டணியிலேருந்து. நான் என்ன கேட்குறேன், புதிய கல்வி திட்டம் மக்களுக்கு நல்லது தானேங்க, தரமான கல்வி திட்டம் தானே, அதை அமல்படுத்திட்டு போங்க. நவோதய பள்ளிகள் மிகச்சிறந்த பள்ளிகள் தானே. திமுக காரன் பள்ளி நடத்துகிற எந்த பள்ளிக்கூடத்துலையுமே வந்து தமிழ் பயிற்று மொழியாகவே கிடையாது. எல்லாரும் ஹிந்தி இங்கிலீஷில் தானே பயிற்று மொழியாக வச்சுருக்காங்க. எல்லா பள்ளிக்கூடத்துலையும் ஹிந்தியை சொல்லி தானே கொடுக்குறாங்க. நவோதய பள்ளிக்கூடத்தில் உண்மையிலே தமிழ் வழி தமிழை வந்து அதை முக்கிய பாடமாக வேற வச்சுருக்காங்க. ஆறுலேருந்து பதினஞ்சு பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் அது வந்துச்சுன்னா ஏழைப்பாளைகளுக்கு பயன்படும்ல, பட்டியலின சமுதாயத்தில் உள்ள ஏ மாணவி மாணவர்களுக்கு நல்லா பயன்படும்ல. எழுபத்தஞ்சு சதவீதம் கிராமத்திலிருந்து உள்ள மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தானே அதை வச்சுருக்காங்க. ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அதுக்கு வந்து என்ன ஃபீஸ் என்னது இல்லை, நூற்றம்பது ரூபா இரநூறுவா வருஷத்துக்கு வச்சுருக்காங்க. இவ்வளோ பெரிய இது இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருக்குது, தமிழ்நாட்டை தவிர. பாண்டிச்சேரியில் கூட நாலு இருக்குது, காரைக்காலில் இருக்குது, இப்போ பாண்டிச்சேரியில் இருக்குது, காரைக்காலில் இருக்குது, மாகையில் இருக்குது, ஏனாமில் இருக்குது, நாலு பள்ளிக்கூடம் இருக்குது. பாண்டிச்சேரி ஒரு குட்டியோண்டு யூனியன் பிரதேசம், அங்கேயே நாலு நவோதய பள்ளிகளை வந்து கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் இப்போ விட்டிங்கன்னா மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு வந்து அந்த ரொம்ப அதை மலை ஜாதி மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள், அதே மாதிரி வந்து பின்தங்கிய பட்டியலின சமுதாயத்தில் பின்தங்கிய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு ரெண்டு பள்ளிக்கூடம்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. அப்போ தமிழகத்துக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு முப்பதுக்கு மேலே தாராளமாக வந்துடும். மாவட்டத்துக்குனாலும் முப்பத்தெட்டு மாவ முப்பத்தெட்டு கல்வி வந்திருக்கும், நாற்பதுக்கு மேலே வரும். சில மாவட்டங்கள் ரொம்ப பின்தங்கிய மாவட்டங்களுக்கு ரெண்டெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ எவ்வளோ அருமையான பிள்ளைகளை வந்து அதில் நவோதயா பள்ளிகளில் படித்த மாணவ மாணவிகள் தான் வந்து அதிகமாக நீட்டில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அங்கே வந்து ஈஸியாக வெற்றி பெறுறாங்க. அந்த அளவுக்கு தரமான கல்வி அங்கே கொடுக்குறாங்கல்ல, நீங்கள் அதை நடைமுறைப்படுத்திட்டு போகலாமே. அப்போ மட்டும் அழுத்தம் கிழுத்தம் ஒன்றும் இல்லையோ? இப்போ அதுலேயும் பிடிச்சி அழுத்தணும் உங்களை. சும்மா இவங்க அதை காரணம் சொல்லிட்டு அலையிறாங்க.
இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு மின்சார வாரியம், யாரு தமிழக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு, மாநில கட்டுப்பாட்டில் இருக்கு. மாநிலம் தான் அதில் முடிவு பண்ணணும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு. நீங்க வா உங்களை வெளியே பூட்டி விட்டுட்டு ஏன் விக்கிரவாண்டி தேர்தலுக்கு முன்னாடி கூட்ட வேண்டியதானே? அதே எனக்கு kamaraj பிறந்த அன்னைக்கு கூட்டிட்டு அடங்க, karunanithi பிறந்த அன்னைக்கு இந்த மாதிரிலாம் விலை உயர்வு அதெல்லாம் பண்ண வேண்டியதானே, சிறப்பாக இருக்கும்ல. கேடு கெட்டவங்க இவங்க.
ஆஹ் இப்போ எல்லாமே வந்துட்டு ஆன்லைன்ல வந்துட்டு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற நேரத்துல வந்துட்டு ஸ்விக்கி ஜொமேட்டோல வந்துட்டு மதுபானங்கள் வந்துட்டு டெலிவரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்துட்டு செயல்படுத்துற மாதிரி ஒரு தகவலா வெளியில வந்துட்டு இருந்துச்சு சார். ஆனா இப்போ வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரியான எண்ணம் கிடையாது, டெட்ரா பாக்கெட்ல அறிமுகப்படுத்துறதுக்கான சாத்தியமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு நரித்தனம், தந்திரம். எப்படின்னா, முதல் அந்த செய்தியை நேரத்திலிருந்தே உல விட்டாச்சு, எல்லா இடமும் வெளியே வந்து எல்லாம் எல்லா எங்கெல்லாம் போய் சேருமோ சந்து பொந்து எல்லா இடத்துக்கும் அது போய் சேர்ந்துட்டு, சேர்ந்த பிறகு கொஞ்சம் எப்படி எதிர்ப்பு வரும்னு தெரிஞ்சனால நாங்கள் வந்து அது இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு மறுப்பு இருக்கும். ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு பாருங்க, இது நடைமுறைப்படுத்திடுவாங்க. இல்லை ஒரு ஆறு மாதம் கழிச்சு பாருங்க பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு வந்து சாராயம் விற்கிறதுக்காக ரிவ்யூ மீட்டிங் நடத்துகிற கலெக்டர்களெல்லாம் வச்சு அவங்களுக்கு அந்த அந்த வேலையெல்லாம் கையில் கொடுத்து வச்சுருக்கேன். அவங்க ரிவ்யூ மீட்டிங் நடத்திட்டு இருக்காங்க. அதிகாரிகள், தாசில்தார், கலெக்டர் எல்லாம் ரிவ்யூ மீட்டிங் நடத்துகிறாங்க. போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் மே மாதத்தில் கம்மியாக போச்சு, அது ஏன்? போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் இடையில கம்மியாகி போச்சா ஏன்? ஏன் கூட்டலை? நீங்கள் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதை வந்து கூட்டு என்னது கூட்டுறது? தாலி இருக்கிறது. tasmac வியாபாரம் அதிகமாகனா என்ன அர்த்தம்? குடிகாரன் அதிகமாக குடிக்கிறான்னு அர்த்தம். குடிகாரன் அதி அதிகமாக குடிச்சா என்ன அர்த்தம்? இப்போ அவன் தா சீக்கிரம் சாவ போறான்னு அர்த்தம். அவன் செத்தா என்ன அர்த்தம்? பொண்டாட்டி தாலி அறுக்க போறான்னு அர்த்தம். தமிழச்சிகளை தாலி அறுக்க வைப்பதற்காக ரிவ்யூ மீட்டிங் நடத்துகிற ஒரே நிறுவனம், ஒரே அரசாங்கம் வந்து தமிழக அரசு தான். மு க ஸ்டாலின்கார அரசு தான். இந்த குடிகார மாடல் அரசு, இந்த தாலி அறுத்தா மாடல் அரசு இருக்கிறது வரைக்கும் இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஸ்விக்கியில் அனுப்புவாங்க, இல்லை வீடு வீடா. ஏன்னா இப்போ போய் போய் குடிச்சிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குல்ல, அப்படியே வந்து ஆர்டர் பண்ணிட்டா வீட்டில் டெலிவரி, ஹோம் டெலிவரி, போ, நீ வெளியே வர வேண்டாம். அதாவது குடிகாரனா குடிகாரன் நீ சொல்லாதேன்னு சொல்கிறாங்களே, குடிகாரன் நீ குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்கள்னு சொல்லணும்னு சொல்லுது இந்த அரசாங்கம். ஒரு அமைச்சர் உட்கார்ந்து அது பேசிட்டு இருக்காரு, குடிகாரனா பார்த்து அவன் குறைக்கணும், நாங்கெல்லாம் ஒன்றும் குறைக்க மாட்டோம், நாங்கள் tasmac குறைக்க மாட்டோம்னு அறிவிக்கிறாரு. tasmac மூடுவோன்னு சொல்லிட்டு வந்தவங்க, மது விலக்கை அமுல்படுத்துவோம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணவங்க இன்னைக்கு வந்து இருந்துட்டு நாங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லலையே, தர்மபத்தினி kanimozhi சொல்லுது, இப்படி சொல்றாங்க. நான் வந்து நாங்கள் தேர்தல் வாக்குறுதியை அப்படி சொல்லலையே, மது இந்த இந்த வருஷம் தேர்தல் வாக்குறுதியில சொல்லலையே அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து மறுபடியும் மறுபடியும் எம்பி ஆக்கிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இனிமேல் இது மட்டுமா வரும், வீட்டில் பைப் லைனில் வந்து போய் கொடுப்பாங்க. பைப் லைன் போட்டு நீங்கள் அங்கேருந்து சொல்லிட்டீங்கன்னா அந்த பணம் அங்கே வந்து. ஆனால் வந்து இதில் ஒரு இதை பாருங்க, இந்த இதெல்லாம் அட்வான்ஸாக போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த பார் கோடு இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் tasmac வைக்க மாட்டாங்க. அங்கே தான் இருக்குது சூத்திரமே. நீங்கள் அங்கே அதை வச்சு இந்த பணம் அத்தனையும் வந்து அக்கௌண்டபுளில் வந்துட்டு அப்படின்னா ஒரு பைசா கொள்ளையடிக்க முடியாது. ஆனால் இப்போ அங்கே விற்கிறது வந்து மூணு கோடி அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கோடிக்கு விற்றதா கணக்கு எழுதுனா போதும், எவனும் கேட்க மாட்டான். நான் ஆடிட்டிங் எல்லாம் நீங்கள் வச்ச ஆளு தானே ஆடிட்டிங், என்ன ஆடிட்டிங் பண்ணுறாங்க இவங்க தானே பார்க்க போகிறாங்க. ஒரு கோடியோ ஐம்பது லட்சமோ தான் கணக்கில் வரும், பாக்கி எல்லாம் பிளாக்கில் போயிடும். அந்த கணக்கே அப்படியே மா மாறி போயிடும். அதுதான் இப்போ இங்கே தேவை. அதனால அங்கே மட்டும் ஜிபே வேலை செய்யாது, வைக்கவே மாட்டாங்க. இது சாதாரண தெருவோர கடையில் வரைக்கும் பத்து ரூபாய்க்கு என்னத்தையும் வாங்கினோம்னா அவன் வந்து ஜிபேல போ ஜிபே இருக்கா இந்த இருக்குது சார் போடுங்க அப்படிங்கிறான். ஒன்றும் இல்லைன்னா அவன் க மொபைல்லேருந்து எடுத்து பார் கோடு கொடுக்குறான், இதில் போடுங்க சாருங்கிறான். அந்த அளவுக்கு அட்வான்ஸ் ஆகி போச்சுது. நெட்டுலாம் அந்த அளவுக்கு கிடச்சி போச்சுது. tasmac வேலை செய்கிற எல்லார் கையிலையும் மொபைல் இருக்குது, எல்லார் கையிலையும் நெட் இருக்குது, எல்லாமே இருக்குது. tasmac மட்டும் ஒரு பார் கோடு வச்சு அதை ஜிபேல அதை பணம் ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் ஓகே ஆகாது. அது மட்டும் வைக்கவே மாட்டாங்க, கடைசி வரைக்கும் வைக்க மாட்டாங்க. ஆனால் tasmac வியாபாரத்தை கூட்டுறது, இதை மாதிரி வந்து வீடு வீடாக ஹோம் டெலிவரி கொடுக்கறது, இதெல்லாம் வைப்பாங்க. சீக்கிரம் நடக்கும் சார். இப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. மு க ஸ்டாலின் நான் வந்து இது அவர் உதயநிதிக்காரு நான் வந்து அரசியலுக்கு வரமாட்டேன், அதெல்லாம் மூத்த முன்னோடிகள் இருக்காங்க. அப்புறம் அரசியலுக்கு வரலையா வந்தார். நான் வந்து பொறுப்புலெல்லாம் எடுக்க மாட்டேன் வந்தார். உடனே எம்எல்ஏ ஆனார், துணை முதல் அதாவது இளைஞரணி செயலாளராக வந்தார். அதே மாதிரி அமைச்சராக மாட்டேன்னு ஆயிட்டாரா, இப்போ அமைச்சராகிடுச்சு. இன்னும் துணை முதலமைச்சர் அவரை ஆக்க மாட்டாங்க, அப்படியே உலாவ விட்டுட்டு இருப்பாங்க. இப்போ சீக்கிரம் துணை முதலமைச்சர் என்னைக்கு வந்து இந்த ஸ்டாலின்கார் அமெரிக்காவுக்கு போகிறாரோ அவர் போகும்போது அந்த அந்த பொறுப்பு சுமையெல்லாம் ரொம்ப நிறைய இருக்குது, அதை சுமக்க முடியாமல் இருக்காரு. அதனால நிறைய இவருக்கு தலையில் வைப்போம்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. அதையும் திமுகவினுடைய மற்ற மூத்த தலைவர்கள்லாம் வாழ்த்து சொல்லி வரவேற்று கட்டி அணைச்சி அதை ஏற்றுக்குவாங்க. மற்றவங்களும் ஏற்றுக்குவாங்க. கொத்தடிமைகள் வேற வழி இல்லை. எனக்கு எனக்கு நான் திமுக தான் ஓட்டு போடுவேங்கிறது உறுதியாக இருக்காங்க, ஓட்டு போடவும் செய்வாங்க. போன வருஷம் இருபத்தி ரெண்டு பேர் தாலி அறுத்தாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு. இந்த வருஷம் அறுபத்தி எட்டுன்னு கணக்கு சொல்லிட்டு கிடக்குறாங்க. எப்படியோ நூற்றுக்கணக்கான பேர் இந்த மூன்றாண்டு சாதனையில் தாலி அறுத்தாச்சு. கள்ளச்சாராயம் கல்வ கல்வராயன் மலையில் வடிக்கிறாங்க, அப்பட்டமாக தெரியுது. கஞ்சா வளர்க்குறாங்க, அப்பட்டமாக தெரியுது. இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு எந்த விதமான முயற்சியும் இவங்க எடுக்கலை. எடுத்தவாய் நத்தம் கிராமத்தில் கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கே ஏலம் விடுறாங்க, அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு. டாக்டர் ராமதாஸ் வெளியே சொல்கிறாரு, அங்கே வந்து கல்வராயன் மலையில் வந்து உதயசூரியன் எம்எல்ஏ வசந்தம் ரா வசந்தம் கார்த்திகேயனும் அங்கே வந்து அடுப்பு போட்டு வடிக்கிறாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. இது வரைக்கும் அதை பற்றி பேசவே இல்லை, அதுக்கு ஒரு விசாரணை வைக்கலை. ரெண்டு பேரும் திமுக காரங்க, ரெண்டு பேரும் திமுக மாவட்ட செயலாளர்கள், ரெண்டு பேரும் எம்எல்ஏக்கள். இவங்க பண்ண ரெண்டு வாழத்தில் அவங்க ஒரு அவங்க ஒரு ஆள் தான், டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ். இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த கள்ளச்சாராய விஷயத்தில், அதுவும் கல்வராயன் மலை கள்ளச்சாராய விஷயத்தில் அப்பட்டமாக அந்த உண்மைகளை வெளியே பொது வெளியில போட்டு உடைச்சிருக்காங்க. இது வரைக்கும் அதுக்கு சிபிஐ விசாரணை வைக்க மாட்டேன்னு சொல்ற காரணமே தான். ஏன்னா இது இவங்க மாட்டிக்குவாங்க, அடுத்து அப்படியே ஏவாவிலும் உள்ள வந்துருவார். அப்ப திமுக காரன் அதை சாராயம் வடிக்கிறத, கள்ளச்சாராயம் வடிக்க அரசாங்கம் ஒரு பக்கம் சாராயம் தான் வித்துட்டு கிடக்கு tasmac, கள்ளச்சாராயம் வந்து வந்து இந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தி விற்கிறதுல உறுதியா இருக்காங்க. இன்னும் பாருங்க, இப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க, நம்ம அது தெரியல, நீங்க திருப்பி நான் விசாரிச்சுட்டு சொல்றேன் அடுத்த இதுல. கண்டிப்பா அங்கே கள்ளச்சாராயம் பழையபடியும் ஆரம்பிச்சு அது அது போகல, அது நடந்துட்டு தான் இருக்கு. அதை தடுக்கவே தடுக்க முடியா கூடாதுங்கிறது தானே ஒரு தற்காலிக இடைவெளி தான், இடைவேளை இடைவேளை தான் இப்போ விட்டு வச்சிருக்காங்க. இந்த இடைவேளை முடிஞ்சோடனே பழையபடியும் ஆரம்பிச்சிருவாங்க, பழையபடியும் அதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். ஒரு பக்கம் அந்த இது நடக்குது, ஒரு பக்கம் வந்து இது நடக்குது. இந்த லட்சணத்தில் நம்ம ஹோம் டெலிவரி அப்படின்னா தமிழர்கள் வந்து தமிழச்சிகள் வந்து தாலி அறுக்கிறத எவ்வளவு சீக்கிரமா அறுக்க வைக்கணுமோ அந்த வேலையெல்லாம் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் செய்துட்டு இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்போ அதிமுக இருந்து பிரிந்து சென்றவர் வந்துட்டு ஒன்றிய நிற்கிற வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுடைய கேள்வி எழுப்ப வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லி ஒரு பதில் கொடுத்திருக்காரு சார். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Edapadi palanisamy சாணக்கியத்தனத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
சாணக்கியத்தனமா காமெடியெல்லாம் பண்ண முடியாது.
ம்
அதாவது அவருக்கு சாணக்கியத்தனம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலே தெரிஞ்சு போச்சே. விக்கிரவாண்டி இடைவே தேர் தேர்தலே தெரிஞ்சு போகலையா? திமுகவுக்கு வந்து அண்ணா திமுக ஓட்டெல்லாம் தள்ளி விட்டதுதான் சாணக்கியத்தனமா? இப்படி ஒரு கேடுகட்டத்தனமா இது? ஏழாயிரம் ஓட்டு தானே சார் வித்தியாசம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராள் இப்போ தானே நடந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஓட்டு போட்டோம். அந்த ஓட்டு போட்டதில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குள்ளால திமுக வாங்க, திமுகன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து ரவிக்குமார் இருந்தார். அவர் அந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குள்ளால வாங்கின ஓட்டுக்கும் அதே இதில் வந்து அதிமுக வேட்பாளர் வாங்கின ஓட்டுக்கும் வித்தியாசம் ஏழாயிரம் தான் சார். ஏழாயிரம் ஓட்டு தான் கம்மி. அடித்து விளையாடுனா ஏழாயிரம் ஓட்டு கூட வாங்கினா திமுக தோல்வி, இவ்வளோதானே நிலவரம். ஆனால் இவர் திமுகவை வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய வேட்பாளரை நிப்பாட்டாம விட்டு அந்த நிர்வாகிகள் மூலமா அந்த ஓட்டை அவ்வளோத்தையும் அப்படியே திமுக பக்கம் திருப்பி விட்டு உதய ரெட்டையிலேயே தவிர வேற ரெட்டையிலே இல்லை கூட்டணி கட்சிக்கு மட்டுமே எந்த காலத்திலும் திமுக ஓட்டு போடாத தொண்டர்களை கூட திமுக உதயசூரியன் சின்னத்துல போய் ஓட்டு போட வச்சாலுதானே Edapadi palanisamy. இது வரைக்கும் அவன் போட்டிருக்கவே மாட்டான் சார். எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா அவங்க காலத்துல இருந்து இது வரைக்கும் உதயசூரியன்கிறதே ஒரு அது ஒரு அந்த அந்த இதை சொன்னாலே அவனுக்கு கோபம் வரும். அந்த மாதிரி இருந்த ஒரு எம்ஜிஆர் விசுவாசிகள், ஜெயலலிதா அந்த அம்மாவுடைய விசுவாசிகளை கொண்டு போய் உதயசூரியன் சின்னத்திலே ஓட்டு போட வச்சு விட்டாரு. கோயம்புத்தூர்லையும் இதான் செஞ்சாரு. அந்த இந்த இதுக்கு பேர் தான் சாணக்கியத்தனம். என்னத்த சாணக்கியத்தனம் விளங்காது சார். ஒரே ஒரு தீர்வு தான் உண்டு. நேரே அந்த அம்மா சசிகலா காலில் போய் விழணும், Edapadi palanisamy விழணும். விழுந்துட்டு இதுக்கு வந்து தீர்வு என்னங்கிறத அந்த அம்மாட்ட பேசி, தினகரன்ட்ட பேசி உட்கார்ந்து அவங்ககிட்ட பேசி, ஓ பன்னீர்செல்வத்திட்ட உட்காந்து பேசி அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்து யார் பொதுச் செயலாளர், யார் வந்து இணை பொதுச் செயலாளர், இல்லைன்னா யார் துணை பொதுச் செயலாளர், யார் எதிர்கட்சி தலைவர், இங்கே இதெல்லாம் அவங்களே முடிவு பண்ணி ஒரு தெளிவான ஒரு இது நிரந்தரமான ஒரு சொல்யூஷன் எடுத்தாங்கன்னா கிடைக்கும். அப்படி இல்லைன்னா Edapadi ஆயுள் உயிரோடு இருக்கிறது வரைக்கும் நடக்கவே நடக்காது. இந்த இதை செய்ய மாட்டார். அவர் போக போகிறதும் இல்லை, நடக்கிறதும் இல்லை. யார் இருந்தாலும் இல்லைன்றாலும் திமுக அதிமுகங்கிற மாபெரும் கட்சி இப்போ இருபது புள்ளி ஆறு சதவீதம் ஓட்டுக்கு கீழே மட்டரகமாக வந்து நிற்கிது. அடுத்த தேர்தலில் இன்னும் கீழே தான். அடுத்த தேர்தலில் அநேகமாக இவர் திமுக நேரடியாகவே கூட்டணி வச்சிருவார், கவலைப்படாதீங்க. அதனால் வந்து என்ன நடந்தாலும் சரி, வெயிட் அண்ட் எல்லாம் வந்து சும்மா ஒரு காமெடி பண்ணிட்டு இருப்பார் செல்லூர் ராஜேந்திரன், தெர்மக்கோல் விஞ்ஞானி, ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பார். நம்மளாம் சிரிச்சிட்டு போயிடணும், சிரிச்சிட்டு கடந்து போயிடணும்.
நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக திருச்சியில வந்துட்டு முதல் மாநாட்டை அறிவிச்சிருக்காரு சார். அதாவது நடத்த இருப்பதாக ஒரு தகவல் வெளியில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நூறு சட்டமன்ற தொகுதிக்கு நடைப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் ஒரு அறிவிப்பு சார். எப்படி சார்?
ஏன் அடுத்த அடுத்த தேர்தலில் அவங்க நூறு தேர்தலில் தான் நிற்க போகிறாங்களோ, இரநூத்தி முப்பத்தி நாலு வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்களோ, பாக்கியெல்லாம் திமுகவுக்கு விட்டுட்டாங்களோ, விட்டு கொடுத்துரு.
முதற்கட்டமா இருக்கலாம் சார், ஒரு தகவல் தான் வெளியில வந்திருக்கு.
சரி, அரசியல் கட்சியை பலப்படுத்துறதுக்கு இதெல்லாம் தேவைதான். மாநாடு நடத்துறது, மக்களை போய் சந்திக்கிறது. ஏன்னா அது வந்து உண்மையான விஷயம் கூட. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து மு க ஸ்டாலின் வந்து தெளிவாக அந்த வேலையை செய்தார். ஊர் ஊராக நடந்தார்.
அங்கே கரும்பு தோட்டத்தில் போய் தார் ரோடு, இது சிமெண்ட் ரோடு போட்ட கதையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் நடந்தார், ஊர் ஊராக போனார், மக்களை சந்திச்சார். இது அரசியலில் உள்ள ஒரு விஷயங்க தான். அதே மாதிரி ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி வந்து அந்த கடந்த அவர் வெற்றி இப்போ தோற்று போயிட்டார். இதுக்கு முந்தின தேர்தலுக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்தார், ஊர் ஊராக போனார், மக்களை சந்திச்சார். அதே மாதிரி வந்து மக்களை சந்திக்கிறது வந்து தேவையான ஒரு இதுதான் ஒரு அரசியல். இப்போ Annamalai ஐபிஎஸ் அவர் மக்களெல்லாம் சந்திச்சனால தான் BJP க்கு இந்த அளவுக்கு பதினொன்று பதினொன்றரை சதவீதம் ஓட்டு இந்த பாராளுமன்ற தேர்தலில் BJP கிடைச்சிது. அதுவும் ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அந்த அளவுக்கு கீழே, அது நோட்டாகி க நோட்டாகி கீழேன்னு சொல்லி விமர்சனம் பண்ண ஒரு கட்சி, பண்ணப்பட்ட ஒரு கட்சி பாஜக தமிழகத்தில். அந்த இதை வந்து தூக்கி இவ்வளோ தூரம் உயர்ந்து கொண்டு வந்தாருன்னா அவருடைய நடைபயணம் முக்கியமானது. என் மண் என் மக்கள் அப்படிங்கிற யாத்திரை வந்து மிகப்பெரிய அளவில் அவருக்கு வெற்றி தான் அது. அதே மாதிரி அவர் வந்து தொடர்ந்து இந்த பயணியை வந்து தொடர்ந்து செய்வார், செய்ய போறாரு. அடுத்து வேற செயல் திட்டங்கள் வச்சிருக்கதா சொன்னாங்க. அதே மாதிரி விஜய் வந்து அவருடைய கட்சியை வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி நிலைப்பாட்டை எடுத்து பண்ணணும். ஆனால் அவருக்கு நடைபயணம் போவாராங்கிறது எனக்கு தெரியல. சும்மா அங்கங்கேயே போய் சந்திச்சு கொஞ்சம் ஓட்டுக்கிட்டு அந்த கொஞ்சம் மக்களை ச அதை கூட்டங்கிட்ட நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருபத்தி நா நீங்கள் சொன்னதே நூறு தொகுதி தான். நூறு சட்டமன்ற தொகுதியிலையும் வந்து ஒரு நடைபயணம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏதாவது ஊர்வலம் ஒவ்வொரு இடத்துல போய் சந்திக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கட்டும், அப்புறம் பார்ப்போம். பெரிய அளவில் பண்ண முடியுமான்னு தெரியல எனக்கு அவரை பொறுத்த வரைக்கும்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.